சில மாதங்களாகவும் இல்லை ஒன்று இரண்டு வருடங்களாகவே என் மனசுல அடிக்கடி தோணக்கூடிய எண்ணம் என்ன அப்படின்னா நமது நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஏன் இப்படி எதிரி கட்சிகள் மாதிரி நடந்துக்கிறாங்க பாமர மக்கள் இல்லை சாதாரண மக்களுக்கு கூட இப்ப இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அர்ப்பணிப்பு அவருடைய பங்களிப்பு தெல்ல தெளிவாக புரிஞ்சிருக்கு அவருடைய அரசியல் முன்னெடுப்புக்கள்லாம் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க ஆனா இந்த பிரபலமானவர்கள் முக்கியமானவர்கள் பல உயர் பதவிகளில் இருந்தவங்க அவங்க ஜட்ஜா இருக்கட்டும் ஐஏஎஸ் ஆபீசரா புரியோகிர சொல்லக்கூடிய ஐபிஎஸ் ராணுவ படையில பல பதவிகளை வகித்தவர்களா இருக்கட்டும் இவங்கெல்லாம் ஏன் வந்து உணரவே மாட்டேங்கிறாங்க இந்த நாடு இந்த நாட்டு நலன் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஏன் உணர இந்த இந்த நாட்டினுடைய மக்களினுடைய நலன் நாட்டினுடைய பாதுகாப்பு ஏன் கட்சிகளோட சேர்ந்து இவங்களும் இந்த நாட்டினுடைய எதிரிகள் மாதிரி ஏன் நடந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆதங்கம் மனசுல இருந்துகிட்டே இருந்தது ஆனா அதோடையே எனக்கு ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருக்கு என்னைக்காவது இந்த மக்களும் உணர்வாங்க அதாவது இந்த மேல்தட்டு மக்கள் பிரபலமானவர்கள் முக்கியஸ்தர்கள் பல உயர் பதவிகள் வகித்தவர்கள் எல்லாம் வந்து கண்டிப்பா உணர்வாங்க அன்னைக்கு அது வெடிச்சு வரும்போது ராகுல் காந்தி அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா நான் ஹைட்ரஜன் பாம் வச்சிருக்கேன் அதை போட போறேன் அந்த மாதிரி ஒரு ஹைட்ரஜன் பாம் அளவுக்கு அவருக்கே ஆபத்து விளைவிக்க கூடிய நிலையில இந்த பிரபலமானவர்கள் முக்கியஸ்தர்கள் உயர் பதவி வகித்தவர்கள் பல இடத்துல அவரை வந்து அப்படியே அடித்து நொறுக்கிடுவாங்க தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு அவரை வந்து ஒரு கார்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூளையில் தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு நிலைக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறத நம்பிக்கை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது என்னைக்கு நடக்கும் என்னைக்கு நடக்கும்னு பார்த்தேன் ஒரு செய்தியை படித்த உடனே ஆகா நம்ம நினைச்சது

ஆனால் தலைப்பு மட்டும் வேற வேற மாதிரி கொடுத்துருக்காங்க அவ்வளோதான் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு சில பாயிண்ட்டுகளை உங்க கூட ஷேர் பண்ணிடுறேன் பதினெட்டாம் தேதி நவம்பர் அன்னைக்கு இருநூத்தி எழுபத்தி இரண்டு பேர் இந்த இருநூத்தி எழுபத்தி இரண்டு பேர்ல வந்து பதினாறு பேர் வந்து ரிட்டையர்டு ஜட்ஜஸ் பால ஹை கோர்ட்ல இருந்த ஜட்ஜு சீஃப் ஜஸ்டிஸா இருந்தவங்க அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருந்தவங்க இந்த மாதிரி பதினாறு ஜட்ஜுகள் ஆச்சுங்களா அதுக்கப்புறம் நூத்தி இருபத்தி மூன்று புரியோக்ரட்ஸ் ஐஏஎஸ் ஆபிசர் ஐஎஃப்எஸ் ஆபிசர் ஐஆர்எஸ் ஆபிசர் இந்த மாதிரி பல உயர் பதவிகள்ல இருந்த நூற்றி இருபத்தி மூன்று புரியோக்ரட்ஸ் அப்புறமா மிக மிக முக்கியமான நூத்தி முப்பத்தி மூன்று ஆர்ம்டு போர்சஸ் ஆபிசர்ஸ் எல்லாமே உயர் பதவியில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் ஜெனரல் ஜெனரல் இந்த மாதிரி மேஜர் இந்த மாதிரி இருக்கிறவங்க பல உயர் பதவியில் இருக்கக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர் ராணுவ அதிகாரிகள் இவங்க எல்லாம் ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க ராகுல் காந்திக்கு பண்ணி வெளியிட்டிருக்காங்க தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசால்ட் ஆன் நேஷனல் கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ் இதுதான் தலைப்பு கடிதத்தினுடைய தலைப்பு அசால்ட் தாக்குதல் தேசிய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அதன் மூலமாக அமைக்கப்பட்ட பல அமைப்புகளான ஜுடிஷியரி அதாவது நீதிமன்றங்கள் அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆர்மடு போர்ஸஸ் அதுக்கப்புறம் இப்ப எலெக்ஷன் கமிஷன் இதன் மேல பல விதமான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது இந்த தாக்குதலுக்கு எந்த விதமான முகாந்திரமும் ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெலாபரியா எழுதியிருக்காங்க இதுல சில முக்கியமான பகுதிகளை மட்டும் உங்க கூட நான் ஷேர் பண்றேன் மெயினா இவங்க எதை பத்தி குறிப்பிடுறாங்க ஓட்டுச்சோரி அதாவது ஓட்டு திருட்டு அதை பத்தி தான் இந்த கடிதத்துல முக்கியமா பேசப்பட்டது அதன் கூட என்னென்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா இதற்கு முன்னாடி அதாவது எலக்ஷன் கமிஷன் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளும் அவதூறுகளும் அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதல்ல ஆர்ம்டு போர்சஸ் இந்தியாவின் பாதுகாப்பு படை அது ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ் பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஸ்டேட் ரிசர்வ் போலீஸ் சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி போர்சஸ் யார் வேணா இருக்கட்டும் அவங்களுடைய திறமை கேள்விக்குறியாக்கப்பட்டது அவங்களுடைய நாட்டுப்பற்று கேள்விக்குறியாக்கப்பட்டது அவங்களுடைய பங்களிப்பும் அர்ப்பணிப்பும் எள்ளி நகையாடப்பட்டது இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு அவர்களுடைய வீரத்தையும் அவர்கள் செய்து வந்த சாகச செயல்களையும் அதன் மூலமாக அவர்கள் நாட்டுக்கு அளித்து வரும் மிகப்பெரிய பங்கான பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கேலி கூத்து மாதிரி அப்படியே கிண்டலும் கேலியும் செஞ்சு அவதூற பரப்பீர்கள் இது வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளான சரத்பவார் கட்சியா இருக்கட்டும் சமாஜ்வாதி கட்சியா இருக்கட்டும் இல்ல ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தல்லா இருக்கட்டும் ஆம் ஆத்மி பார்ட்டியா இருக்கட்டும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கேயா இருக்கட்டும் மிக கேவலமாக அவதூறுகளை பரப்பி அவர்களை அவமரியாதை செய்துள்ளார்கள் சாதி பிரிவுகளை உண்டாக்கி அதை பிளவுபடுத்தி நாட்டினுடைய பாதுகாப்பை மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்கணும்னு சொல்லிருக்காங்க இதெல்லாம் இவங்க இந்த லெட்டர்ல எழுதியிருக்காங்க நான் சொல்லல நீங்க அப்படியே லெட்டர் படிக்கலாம் ஸ்க்ரோல் பண்ண சொல்ற முடிஞ்சா இதுல அப்படியே ஸ்க்ரோல் பண்ண சொல்றேன் அந்த மாதிரி இதாயிருக்கு இதுக்கப்புறமா அடுத்ததா இது என்ன பண்ணிருக்காங்கன்னா அப்பப்ப போன ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டு டிவி ஊடகங்கள் மிக மிக அவதூறாக பேசியுள்ளார்கள் இந்த டெல்லி அசம்பாவிதத்தை குறித்து உடனே பார்டர் செக்யூரிட்டி போர்ஸோட கமாண்டிங் ஆபிசர் வந்து அவர் மது குமார் அவர் பேர் வேறையே சொல்றேன் ஏன்னா அவரே ஓபனா சொல்லியிருக்காரு அவர் வந்து இதை எடுத்து சொல்லியிருக்காரு பண்ணாதீங்க அப்படின்னு அப்புறம் சர்க்குலர்லாம் வந்து கொஞ்சம் கூட நாட்டு பற்று சரி நாட்டு பற்று வேண்டாம் அட்லீஸ்ட் வாய முடிக்கிட்டா சும்மா நீங்க எந்த உதவியும் வேணாம் உபத்திரவம் பண்ணாம இருக்கலாமே அதுதான் முக்கியமா சரி இது ஒரு இதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா இது வந்து பிசு பிசுட்டு போகுது ஏன்னா வெளிநாட்டு நபர்களே தலைவர்களே எல்லாமே இந்தியாவினுடைய ஆப்ரேஷன் செந்தூர்ல இந்தியா வந்து ஒரு ராணுவ ரீதியாக ஒரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாங்க உலகத்துல உலக வரைபடத்தில் சொல்லக்கூடிய இடத்தை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி பல சின்ன சின்ன நாடுகள்ல இருந்து ராணுவ தளவாடங்களும் ஆயுதங்களும் வாங்குறாங்க எக்ஸ்போர்ட் பண்றோம் அபரிமிதமான குரோத் இருபத்தி ஆறாயிரம் கோடிக்கு மூன்று லட்சம் கோடி டார்கெட் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள பார்க்கலாம் அது ஒரு பக்கம் அதனால ராணுவத்தை பத்தி குறை சொல்றது ஏன் அப்படின்னா ராணுவத்தை குறை சொன்னீங்கன்னாக்கா ராணுவம் சார்ந்த மக்கள் வந்து ஓட்டே போட மாட்டாங்க அவங்களுக்கு அந்த அவமரியாதை மட்டும் பிடிக்காது அவங்களை நீங்க பாராட்டும் பரவாயில்ல ஆனா அவமரியாதை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது இவர் பார்க்கணும் ஆக்சுவலா ராகுல் காந்தியும் காங்கிரஸ்ல இருக்கிற மற்ற தலைவர்களும் இந்தி கூட்டணி தலைவர்களும் பாகிஸ்தான்ல ராணுவ ஆட்சி அந்த மார்ஷல் இருக்காரு அந்த ஃபீல்டு மார்ஷல் வந்து நிரந்தரமா தான் வந்து ஆர்மி சீஃபா தன்னை அமைச்சுக்கிட்டார் அரசியல் சட்டத்தையே திருத்திட்டாரு இங்க என்ன எப்படி இருக்கு பாருங்க பங்களாதேஷ்ல இன்னும் மோசம் அந்த மாதிரி நடக்கும் ராணுவத்தை அடுத்தது கைவிட்டுட்டு அடுத்த டூல் கிட்டு மாதிரி எதன் மேல அவதூற பரப்ப ஆரம்பிச்சாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் மேல சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஸ்பெசிபிக்கா சொல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் மீதும் பலவிதமான அவதூறுகள் பரப்பப்பட்டன நீதி செத்து போயிடுச்சு குறிப்பா இவங்க எதை பத்தி சொல்லுவாங்கன்னா தலாக் முத்தலாக்க பத்தி பேசும் ஆர்டிகல் த்ரீ ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து எடுக்கப்பட்டது அதுக்கு நீதிமன்றம் ஒப்புதல் அளிச்சது இப்ப வக் போர்டு ஓடிட்டு இருக்கு இதை தவிர பாபரி மஸ்ஜித் ராம் ஜென்மபூமி இதெல்லாம் வருடிகிட்ட ஒன் பை ஒன் வர வர பாத்தீங்கன்னாக்க அவங்களுக்கு எரிச்சல் வருது ராகுல் காந்தி மற்றும் பல தலைவர்களுக்கும் பயங்கர எரிச்சலை உண்டாக்கிறது இது என்னடா இது நீதிமன்றம் வந்து முன்னெல்லாம் நம்ம சொல்றபடி கேட்பாங்க இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு இந்த மாதிரி அதனால நீதிமன்றத்தின் மேல சேற்றவாறு இறக்கிறாங்க இத்தனைக்கும் காங்கிரஸ்ல இருக்கிற பல வக்கீல்கள் லாயர்கள் தான் கொடி கட்டி பறகுறாங்க எல்லாம் இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் வாங்குறாங்க ஒரு ஒரு சிட்டிங் பீஸுக்கும் இதை பத்தி ஜஸ்டிஸ் திரிபாத்தின் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு நீங்க எங்கே இருந்து உங்களுக்கு பணம் வருது அது தனி வீடியோ உங்க கூட ஷேர் பண்றாங்க நல்ல அருமையான தகவல்கள்லாம் வந்து ஜஸ்டிஸ் திரிபாத்தி நல்லா கவனிங்க அவர் வந்து பல விதமான கேள்விகள் எப்படி உங்களுக்கு எங்கே இருந்து பணம் வருது இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுக்க பயங்கரவாதிகளுக்கும் கிரிமினல்ஸுகளுக்கும் சப்போர்ட் பண்ணி கேஸ் எடுத்து கேஸ் எடுத்து எடுத்து நடத்திட்டு என்ஜிஓன்றீங்க கேட்டா என்ன என்ஜிஓ எங்க இருந்து போனா வருது எல்லாத்தையும் முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அதை பார்ப்போம் சோ முதல்ல ஆர்மி அட்டாக் பண்ணாங்க அடுத்தது வந்து நீதித்துறை அட்டாக் பண்ணாங்க இப்போ அடுத்ததா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் மேல பல விதமான குற்றச்சாட்டுகளும் அவதூறுகளையும் வைக்கிறாங்க எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி போயிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு மூணு பாயிண்ட் அவங்க கிட்ட ஷேர் பண்றேன் ஒன்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் பாஜகவினுடைய பி மாதிரி செயல்படுகிறது எதனால ஹரியானா மகாராஷ்டிரா அதுக்கப்புறம் அபோக வெற்றி பெற்று உள்ளது குற்றச்சாட்டு எந்தெந்த மாதிரி குற்றச்சாட்டு அப்படின்னா முதல்ல வந்து பாஜகவினுடைய பி டீம் ஆயிடுச்சு எலெக்ஷன் கமிஷன் ஞானேஷ்குமார் வந்து பாஜகவுக்கும் என்டிஏக்கும் ஆதரவாகவே எல்லா அறிவிப்புகளையும் சொல்றாரு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதை விட ஒருபடி மேல போய் என்ன பண்றாங்கன்னா எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கிற ஆபீசர்ஸ் எலெக்ஷன் கமிஷனர் சிஇசி மற்றும் அவங்க கிட்ட எல்லாம் விடுறாரு ராகுல் காந்தி எங்க காலம் வரும் நாங்க பதவிக்கு வரும் அப்ப உங்களை எல்லாம் வச்சு வாங்கிடுவேன் மிரட்டல் தொணில பேசுற ஒரு அரசு அலுவலர் அவருடைய பணியிலிருந்து செய்ய விடாம தடுப்பதற்கே ஒரு சாதாரண மனிதனா இருந்தா அவனை அரசு பண்ணி உள்ள வச்சிருவாங்க இவர் இந்த மாதிரி மிரட்டல் கொடுக்குறாரு நாங்க சொல்றபடி கேளு பாஜக ஆதரவா நீ செஞ்சுட்டு இருக்க நாங்க பதவிக்கு வந்தோம்னா உங்க எல்லாருக்கும் இருக்கு என்ன மாதிரி மிரட்டல் அது மட்டும் இல்ல அங்க இருக்கிற எலெக்ஷன் கமிஷன்ல வேலை செய்யக்கூடிய பல ஊழியர்களுக்குமே அந்த மாதிரி அந்த வேலை செய்யறவங்க எல்லாருமே மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அரசு சார்ந்த அலுவலர் ஸ்டாஃப்ல வேலை செய்யறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு இந்த மாதிரி ஒரு த்ரெட் கொடுக்குறாரு இந்த மாதிரி இருக்கு இதையெல்லாம் தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி திருப்பி திருப்பி எலெக்ஷன் கமிஷன் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இது மிக மிக தவறு அப்படிங்கிற எந்த மாதிரி இதுனா இத வந்து குறிப்பா அந்த செய்தித்தாள்ல நான் படிச்சது வந்து ஜஸ்டிஸ் எஸ் என் திங்ரா அவரு அதுக்கப்புறம் நிர்மல் குமார் இவர் வந்து முன்னாள் டிஜிபியா இருந்தாரு ஜார்க்கண்ட் மாநிலம் ஐபிஎஸ் நான் வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டோட பேருடைய பேரு அவங்களுடைய குவாலிபிகேஷன் அவங்க என்ன பதவியில் இருந்தாங்க எல்லாத்தையும் அப்படியே ஸ்க்ரோல் மாதிரி ஓட்டுறேன் யூடியூப்லயே நீங்க பார்க்கலாம் எல்லாத்தையும் காமிக்கிறேன் நான் அவ்வளோ ஃபுல் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன் ஸோ இந்த மாதிரி இது இதில் திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா முக்கியமாக இந்த ஓட்டு திருட்டை பற்றி பேசும்போது அது வந்து அதற்கான பல தரவுகள் நிரூபிக்கப்பட்டுள்ளது அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படிங்கிற இவங்க சொல்லக்கூடிய ஒரு சில இடத்துல ஓட்டு ஒரே வீட்டில் இரநூறு ஓட்டு போட்டாங்க முந்நூறு ஓட்டு போட்டாங்கன்னா அதெல்லாம் நம்ம பார்த்தோம் பிரேசில்ல இருந்து ஒரு மாடலோட போட்டோ வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆஃப் லிஸ்ட் அதை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க இப்ப என்ன அதனால தான் வந்து பீகார்ல எலெக்ஷன் ஜெயிக்கப்பட்டது ஆனால் நீங்க பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ஓட்டு சதவிகிதமும் சரி காங்கிரஸ்னுடைய ஓட்டு சதவீதம் ஆர்ஜேடியின் ஓட்டு சதவீதம் எல்லாமே அதிகரிச்சிருக்கு யாருமே இதுவரைக்கும் இந்த இரண்டு பேசுல நடந்ததுல ஆறாம் தேதி பதினொன்னாம் தேதி இரண்டு கட்டமாக பேர்தல் நடந்தது பீகார் அங்க வந்து ஒருத்தர் கூட வந்து கம்ப்ளைண்ட் சொல்ல என்னுடைய பேர் விடுபட்டு போயிடுச்சு சுமூகமாக எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம முன்னெல்லாம் பூத் கேப்சரிங் வாங்க ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு ஓடிடுவாங்க இல்லனா ஒரு கிராமத்துல புள்ளையும் அப்படியே மக்களை முடக்கிடுவாங்க இவங்களே அடிச்சு அடிச்சு இல்லனா பட்டனை தட்டி தட்டி ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க இப்போ அந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் இல்ல எந்த கம்ப்ளைண்டும் வரல இருந்தாலும் இன்னும் நாப்பத்தஞ்சு நாள் இருக்கு காங்கிரஸுக்கோ மற்ற கூட்டணி கட்சிகளுக்கோ எந்த விதமான கம்ப்ளைண்டையும் எலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கொண்டு போய் சொல்றதுக்கு அதுக்கப்புறம் வந்து ரெக்கார்டெல்லாம் அழிக்கப்படும் சிசிடிவில இந்த <illions> ஓவர் சைட் அப்படின்னு அவங்க வந்து அது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இதுல எந்த தவறும் இல்ல எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த மாதிரி எஸ்ஐஆர் நடத்துவதற்கான அதிகாரம் இருக்கு அது ஒரு தனிப்பட்ட நிறுவனம் அமைப்பு கான்ஸ்டிடியூஷன் படி அதனால அவங்க கோஹெட் எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க பீகாருக்கு அப்புறம் பன்னெண்டு மாநிலங்களை எடுத்து நடத்த போறாங்க இதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா திறமையாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மட்டும் பல குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்குங்கிற பல செய்திகளை நான் படிக்கிறேன் நிறைய சமூக ஊடகங்கள்லையும் வருது அதே மாதிரி வீடியோக்கள் எடுத்து போடுறாங்க அந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய ஆபீசர் அங்க வர்றதே கிடையாது அவங்களுக்கு பதிலாக கட்சிக்காரர்கள் ஃபார்ம ஃபார்மை எல்லாம் செய்யறாங்க பில்லப் பண்றது செய்யறாங்க லிஸ்ட்ல ஆடு பண்றதோ டிலீட் பண்றதோ செய்யறாங்க இறந்தவர்கள் பெயர்கள் அப்படியே இருக்கு அது எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறாங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கான எல்லா முகாந்திரமும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க அவங்க வந்து முன்னெடுப்பு செய்வாங்கன்ற பார்க்கலாம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் கடைசி தேதி அப்படின்னு அறிவிக்கப்பு வந்துள்ளது ஆக மொத்தம் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓபன் எதுவுமே ஒளிவு மறைவே கிடையாது எல்லாம் ஓபனா வந்திருக்கு அப்படிங்கிறது ஆனா ராகுல் காந்தி என்ன சொன்னாரு ஓட்டு திருட்டுலையும் இந்த எஸ்ஐஆர்லையும் நடக்கிற கோல்மால் அதை பத்தின எல்லா தகவல்களும் ஆதாரங்களும் நூறு சதவீதம் எங்ககிட்ட இருக்கு நாங்க எப்ப வேணாலும் அதை வெளியில விடுவோம் அதை வெளியில விடும்போது ஒரு ஹைட்ரஜன் பாம் அளவுக்கு அது வெடிக்கும் அப்படின்லாம் சொல்லி பரப்புரை எல்லாம் செஞ்சுட்டு இன்னி வரைக்கும் எலெக்ஷன் கமிஷன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க அடிப்படையா ராகுல் காந்தி எலெக்ஷன் கமிஷனுக்கு இதெல்லாம் என்னுடைய குற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிடவிட் பண்றதோ இல்ல அந்த அக்யூசேஷனுக்காக ஒரு குற்றச்சாட்டு கடிதத்தை எழுதுவதோ இது வரைக்கும் செய்யல எலெக்சன் கமிஷன் கேக்குறாங்க செய்யுங்கப்பா இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு கேக்குறாங்க இது வரைக்கும் செய்யல ஏன் செய்யல அப்படின்னா அவர் சொல்றது எல்லாமே பொய் அவரால நிரூபிக்க முடியாது நிரூபிக்க முடியாத பொய்யை திருப்பி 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 செஞ்சுகிட்டே இருக்கிறதுனாலதான் எலெக்ஷன் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த எலக்ஷன்ல நீங்க தெல்லுமுலு நடந்து நடந்திருக்குன்னு சொல்றே அதற்கான தரவுகள் எல்லாம் கூடன்னு சொல்லிட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிருக்காங்க அதுக்கு ஒரு பதில் கொடுக்க மாட்டேங்கிற சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் ஃபைல் பண்ண அங்கேயும் போக மாட்டேங்கிறாங்க ஆக மொத்தம் யாரு ஒருத்தர் இதெல்லாம் செய்யறதுக்கு ரெடி இல்லையோ அப்ப அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது இவர்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது அப்படியே சும்மா குற்றச்சாட்டு வைக்க வேண்டியது இருட்டுல கூத்துறது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நடக்கும் எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்காங்க இப்ப கிளியரா பீகார் எலெக்ஷன்ல யார் யாரெல்லாம் லிஸ்ட்ல இருந்து விடுபட்டாங்களோ அவங்கள சேர்த்திருக்காங்க யார் யாரெல்லாம் வந்து லிஸ்ட்ல இருக்க கூடாதோ அவங்கள விலக்கி வச்சிருக்காங்க எந்த குழப்பமும் ஆகல நல்ல முறையில தேர்தல் நடந்தது எலெக்ஷன் கமிஷன் இந்த மாதிரி அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து இனி வரைக்கும் பதிலும் வரல பல விதமான சங்கடங்கள் ஆயிடுச்சு ஆனா ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறார் ஆனா குற்றச்சாட்டு மட்டும் வச்சுக்கிட்டே இருக்கார் இதத்தான் வந்து இந்த இருநூத்தி எழுபத்தி இரண்டு பேர் போட்டிருக்கிற கடிதம் இருக்குல்ல அக்யூசிஷன் ஆன் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ் அப்படின்னு சொல்லி அசால்ட் ஆன் நேஷனல் கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டிஸ் அந்த டைட்டில் லெட்டரோட இது அதுல விவரமா எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து மிக மிக முக்கியமானதாக ஒண்ணு சொல்றாங்க என்ன அப்படின்னா திரும்ப திரும்ப எலக்ல தோல்விட்டோம் தொண்ணூத்தி ஐந்து முறை தோல்வி ஆயிடுச்சு தோற்பதற்கு உங்களுடைய விரக்தி வந்து அனலைஸ் பண்ணாம எதனால தோல்வி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அவங்களுக்கு என்ன தேவை இந்த காலத்துல அதுவும் குறிப்பா இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால பிரபலமாக இருக்கக்கூடிய நிலைமையில எந்தெந்த மாதிரி மக்களுடைய மனநிலை செய்திகள் எவ்வளவு விரைவாக போய் சேருது இதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி மக்களுக்கு என்ன செய்யணும் யோசிக்காம ஒரு நாவல் ஐடியாவை கொண்டு வராம ஏற்கனவே இருக்கக்கூடிய பல ஐடியாக்களையும் அதையும் குழி தோண்டி புதைச்சிட்டு எந்த திட்டமும் இல்லாம எந்த பிளானிங்கும் இல்லாம முன்னெடுப்பு எதுவும் இல்லாம எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா எப்படி ஓட்டு போடுவாங்க உங்களுடைய விரக்தி இந்த மூலமாக

and frustration when political leaders lose touch with the the aspirations of of ordinary citizen, they lash out at the institutions instead of rebuilding their அதாவது இந்த இடத்துல வந்து உடனே அப்படியே மொழிபெயர்த்து மட்டும் எடுத்துக்கூடாது கையாலாகாத அப்படிதான் எடுத்துக்கணும் வேற அர்த்தத்தில் அதை கொண்டு போவாரு அதே மாதிரி என்ன சொல்றாங்க திரும்ப திரும்ப நீங்க தோல்வி அடைஞ்சிருக்கீங்க அதன் மூலமாக வெளிப்படக்கூடிய விரக்தி மனப்பான்மை இதை தவிர பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து இன்னைக்கு எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அபிலாஷைகள் தன்னை அவங்களுக்கு வேண்டியதை செய்வதற்கான திட்டங்களை வகுக்காமல் என்ன பண்றாங்க அப்படின்னா தனக்குத்தானே தன்னை தானே உயர்த்தி பேசிக்கிறது அது எதுனால வருது அவரை சுத்தி இருக்கிற கொட்டேரி அந்த மாதிரி பண்றாங்க அதுதான் முக்கியமான செய்தி இந்த மாதிரி இந்த லெட்டர் வந்து இன்னைக்கு காலையில நான் அதை படிச்சேன் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன் எல்லாமே எல்லாமே பிரபலமானவர்கள் பல உயர் பதவிகளில் வதிச்சவர்கள் அதை புரிஞ்சுக்கங்க கடைசியா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சாதாரண மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இப்ப இருக்கிற பிரதம மந்திரி மோடி அவர்கள் எந்த மாதிரி ஒரு அரசியல்வா எந்த மாதிரி ஒரு நாட்டு பற்றாளர் அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆனா இந்த பிரபலங்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் இன்னைக்குதான் புரிஞ்சிருக்கு தான் சாதாரண மனிதர்கள் வந்து ஓட்டு போட்டு போட்டு மூன்றாவது முறையாக வெற்றி பெற வைத்துள்ளார்கள் நரேந்திர மோடிய பிரதம மந்திரி ஆக்கி பாக்குறாங்க வச்சிருக்காங்க எத்தனை ஸ்டேட்ல இன்னைக்கு வந்து பாஜக ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு சதவிகித நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த எம்எல்ஏக்கள் என்டிஏ அரசுல இருக்காங்கன்றாங்க ஹையஸ்ட் ஆட்சி அதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னாக்கா ராஜ்யசபால டூ தேர்ட் மெஜாரிட்டி என்டிஏக்கு வந்துடும் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு எந்த சங்கடமும் கிடையாது அது ஒரு பாயிண்ட் அடுத்துதான் நான் எதை சொல்றேன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் எத்தனையோ காழ்ப்பு அவதூறுகள் அவமரியாதைகள் மோடி மேல செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இதுல நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா இந்த நாட்டுல வந்து பேச்சு உரிமை கிடையாது மத சார்ந்த உரிமைகள் கிடையாது ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன் கிடையாது ஃப்ரீடம் ஆஃப் வர்ஷிப் கிடையாது சிறுபான்மையருக்கு எந்த விதமான மதிப்பு மரியாதை கிடையாது அவர்கள் தாக்கப்படுகிறார்கள் அவர்கள் வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்படுகின்றன இந்த மாதிரி எல்லாம் ஒரு பரபரப்பு ஒரு காலகட்டத்துல ஒரு கேங் இருந்தது அந்த கேங்குக்கு பேரு அவார்டு வாபசி கேங் அப்படின்னு சொல்லுவான் தங்களுக்கு கொடுத்த பத்ம பத்மஸ்ரீ அவார்டு அப்புறம் வந்து சாகித்ய அகாடமி பரிசுகள் இதை எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம் இந்த அரசு மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அமீர் கான் ஆக்டர் வந்து நான் இந்த நாட்டை விட்டு ஓடி போறேன் துருக்கிக்கு போறேன் அப்படி என் ஒய்ஃபை பயப்படுறாங்க வாழறதுக்கு இந்துத்துவ அமைப்புகள்லாம் ஆபத்தானதாக இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார் அந்த அவார்டு வாபசி கேங் வந்து தான் திருப்பி சொல்லி வெறும் அறிவிப்பு யாரும் அதோட கொடுக்கப்பட்ட பணம் அதை கூத்தெல்லாம் நடந்தது எல்லாத்துக்கும் வாய மூடிக்கிட்டு இருந்தாரு நான் திருப்பி திருப்பி என்னுடைய மாணவர்கள்ட்டே சொல்லுவேன் நெவர் பி ரியாக்டிவ் பி ப்ரோ ஆக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க அவர் யாருக்குமே வந்து எதிர்த்து செயல்பாடுல இறங்கவே இல்லை அவர் ப்ரோ ஆக்டிவா இருந்தார் எந்த விதத்துல ப்ரோ ஆக்டிவா இந்த நாடு இதனுடைய மக்கள் இங்க இருக்கிற மகளிர் இங்க இருக்கிற விவசாயிகள் இங்க இருக்கிற இளைஞர்கள் இவர்களுக்காக பாடுபட்டார் அதே சிந்தனையிலேயே இருந்தார் நீங்க வேணாம் என்ன வேணாம் சொல்லுங்க என்ன திட்டுங்க அவதூறு கலப்புங்க வதந்தி சொல்லுங்க என்னுடைய ட்ரெஸ்ஸை பத்தி குறை சொல்லுங்க எங்க அம்மாவை பத்தி கேவலமா பேசுங்க ஆனா நான் எதுக்குமே அஞ்ச மாட்டேன் அசரமாட்டேன் நான் பாட்டுக்க என்னுடைய கடமை இந்த நாட்டுக்கு அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் நூத்தி அறுபத்தி நாலு வந்தே பாரத் ட்ரெயின் கேட்கலாம் எல்லாருமே சில பேர் எல்லாம் போடுறாங்க ஐஐடியெலாம் எய்ம்ஸு ஐஐடியெலாம் நேரு தான் ஆரம்பிச்சார் இங்கே உள்ளே போய் பூந்து பார்த்திங்கன்னா அதுவுமே அவர் ஆரம்பிக்கலங்க சிறப்பு விழா தான் செஞ்சு வச்சார் நல்லா புரிஞ்சுக்கங்க அதுக்கு தரவுகள்லாம் இருக்குது ப்ரூஃப்லாமும் இருக்கு அவருக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு எல்லாமே அவர் ஒன்றும் வந்து பெருசாக ஒன்றும் ஆரம்பிக்கவே இல்லை உல்ட்டா வந்து பக்ரானங்கள் ஆணையை கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார் எந்த முன்னெடுப்புக்குமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்துக்கும் நிறைய எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காரு காமராஜரோட வரலாறு எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும் இங்கே நெய்வேலி டிக்லைட் கார்ப்பரேஷன் குழு பணம் கொடுக்க முடியாதுன்ட்டாரு என்கிட்ட பணம் கிடையாது அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு ஐயா கருப்பு தங்கம்னு கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்தாரு அது அந்த மாதிரி தரவுகள் ஆர்கிடெக்ட் ஆஃப் இந்தியா அப்படின்லாம் பேசுவாங்க ஒன்றும் கிடையாது ஆனா என்ன ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது மகா காந் மோகன் கரம்சந்த் காந்தியா இருக்கட்டும் ஜவஹர்லால் நேருவா இருக்கட்டும் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது அதே மாதிரிதான் ரவீந்திரநாத் தாகூர் மேலயும் ஒரு பிம்பம் அதே மாதிரிதான் மதர் தெரிசான்னு சொல்லக்கூடியவங்க மேலே ஒரு பிம்பம் கட்டமைக்கும் எல்லாமே பொய்யான பிம்பம் இன்னைக்கு வந்து இருக்கிற சோசியல் மீடியாலையும் இன்னைக்கு இருக்கிற ஓப்பன் மீடியாலையும் எல்லாமே தரவுகள் எல்லாமே தகர்த்து எரிந்து அவங்களுடைய முகத்திலே கிழிக்கப்பட்டு உண்மையான முகம் தெரிகிறது அதனால அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் தாங்க முடியல காங்கிரஸ்க்கும் இந்தி கூட்டணியில இல்ல இந்த காங்கிரஸ் ஃபேமிலிக்கே எதையுமே செய்ய முடியல அதே மாதிரி நல்லவர்கள் இந்த நாட்டுக்கு நிஜமாவே உழைத்தவர்கள் சர்தார் பட்டேலா இருக்கட்டும் லால் பகதூர் சாஸ்திரியா இருக்கட்டும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா இருக்கட்டும் பெருமாள் ஒருத்தர் இருக்காருங்க இந்தியன் காஸ்ட் கான்ஸ்டியூட்ல அவருடைய வரைபடம் தான் இருக்கு நந்தலால் போஸ் கூட அவருக்கு அசிஸ்டன்ட் செஞ்சு செஞ்சிருக்காரு இன்னைக்காவது யாராவது தெரியுமா சொல்லுங்க தெரியாது அவங்களுடைய வரலாறுகள் அவருடைய உன்னதங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டன நம்ம இடம் அந்த மாதிரி தான் சோ மோதி அவர்கள் வந்து எதை பத்தியுமே கவலைப்படாம இந்த நாடு நாடு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம் இந்த நாடினுடைய வளர்ச்சி முக்கியம் இந்த நாட்டு மக்கள் முக்கியம்னு முன்னெடுத்து பலத செஞ்சுக்கிட்டே வந்து வந்து வந்துதான் இன்னைக்கு வந்து பல முக்கியஸ்தர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் உயர் பதவிகளாலமா இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா அதை ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பண்ணிட்டு தான் நான் எப்பல இருந்து வருத்தப்பட்டுக்கிட்டு எதிர்பார்த்து ஐயோ எப்ப இவங்க திரும்பி வருவாங்க இந்த மாதிரி உணர்வாங்கன்னு எதிர்பார்த்தேனோ மக்களாகிய நாம் உணர்ந்து விட்டோம் இந்த முக்கியஸ்தர்கள் சொல்லக்கூடியவங்க பிரபலமானவர்கள் உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாம் உணர இன்னைக்கு உணர்ந்து இருநூத்தி எழுபத்தி இரண்டு பேர் லெட்டர் எழுதியிருக்காங்க அது பப்ளிஷ் ஆயிருக்கு இது மிகப்பெரிய விவாத பொருளாக ஆகும் பார்லிமெண்ட் செஷன் தரக்க ஒன்னாம் தேதி டிசம்பர்ல இருந்து பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் வரைக்கும் மிகப்பெரிய பேசுபொருளா அதுக்கும் கூச்சலும் குழப்பமும் ஏற்படுத்தி இந்த எதிர்கட்சியான ராகுல் காந்தி கட்சி தலைவர்களான லீடர் ஆப் ஆப்போசிஷன் லோக்சபா அவரும் அவருடைய கூட்டாளிகளும் எதிரி கட்சிகள் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க நீங்க வேணா பொறுத்த இருந்து பாரு பல தகவல்களை இந்த வீடியோல நான் கூட ஷேர் பண்ணிருக்கேன் உண்மையான நிலவரம் இன்னைக்கு தான் பல பேருக்கு புரிய ஆரம்பிச்சிரும் அடித்தட்டு மக்களும் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கும் என்னிக்கோ புரிஞ்சிருச்சு இது ஒரு நல்ல சகுணம் அப்படின்னு சொல்லலாம் சகுணம்னா உடனே சார் நீங்க வந்து அஸ்ட்ராலஜி நம்புறீங்களா அப்படி கிடையாது சகுணம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிகழ்வு ஒரு நல்ல நேரம் ஒரு நல்ல முன்னெடுப்பு நல்ல புரிதல் அப்படி எடுத்துக்கங்க அந்த மாதிரி எடுத்து ஸோ பல கருத்துக்களை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும் நன்றி